من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون الآية. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சில வசனங்களை இப்படி ஆக்கி வைத்திருக்கிறான். எல்லா விதமான சிறப்புகளையும் உள்ளடக்கி, கருத்துக்களாலும் சரி எழுத்துக்களாலும் சரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சூரத்துல் பக்கராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள், அந்த இரண்டு வசனங்கள் லம் யுஅதஹுன்ன நபியுன் மின் கப்லி, எனக்கு முன்னர் எந்த நபிக்கும் அது வழங்கப்பட்டது கிடையாது என்று சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு துவா, அதிலே அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளக்கூடிய செய்தியை பற்றியும் அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ்விடத்திலே எப்படி கெஞ்சி மன்றாட வேண்டும் என்பதை பற்றியும் அல்லாஹ் அந்த வசனங்களிலே சொல்லி காட்டுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் கரஅ பில் ஆயத்தைனி மின் ஆகிரி சூரத்துல் பக்கரா, சூரத்துல் பக்கராவுடைய கடைசி இரண்டு வசனங்களை யாராவது ஃபீ லைலத்தின் கஃபத்தா, இரவு நேரத்திலே ஓதுவார்களேயானால் அது அவர்களுக்கு போதுமாகிவிடும். ஆமன ரசூல் என்று தொடங்கக்கூடிய இரண்டு வசனங்களை இரவிலே, அது மகரிபுக்கு பிறகோ அல்லது இஷாவுக்கு பிறகோ அல்லது அது படுக்கும் பொழுதோ அந்த இரண்டு வசனங்களை யாராவது ஓதுவாரையானால் கஃபத்தாகு, அந்த ரெண்டு வசனங்களை அவர்களுக்கு போதுமாகிவிடும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா சிரமங்களுக்கும் அது போதுமானது, எல்லா கஷ்டங்களுக்கும் போதுமானது, எல்லா விதமான நலவுகளையும் கொண்டு வல்ல சேர்க்க வல்லது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த வசனத்தில் அப்படி என்ன இருக்கிறது? ஆமனர் ரசூல் என்று அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். ரசூல் ஈமான் கொண்டார். ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன், ரப்பிடமிருந்து எது இறக்கி வைக்கப்பட்டதோ அதை கொண்டு ரசூல் ஈமான் கொண்டு விட்டால் வல் முஃமினூன், மூமின்களும் ஈமான் கொண்டார்கள். ஒரே வரிசையில் இரண்டு பேரையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஈமான் கொண்டார்கள், மூமின்களும் ஈமான் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய எதையெல்லாம் இறக்கி வைத்தான் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை இதிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அதில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கடுமையான கடன் தொல்லை ஏற்பட்டது. அவர்களுடைய தோட்டம் விஷயத்திலே ஒரு பெரிய கடன் வாங்கியிருந்தார்கள். அது கடன் வாங்கியது ஒரு யூதனிடத்திலே வாங்கியிருந்தார்கள். யூதனிடத்திலே வாங்கிய ஒரு கடன். ஆனால் அந்த தோட்டத்திலே மகசூல் வரும் என்று நினைத்தார்கள். அந்த அளவுக்கான மகசூல் வரவில்லை. கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. அவன் யூதனாக இருக்கிறான். தவணை கொடு என்று கேட்டார்கள். தவணை தர முடியாதுன்னு சொல்லிட்டார். யூதன் என்ன சொன்னால், தவணை தர முடியாது. இதை போய் நேராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, யார சொல்லலாம், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது, நான் பொருளாதாரத்தில் நஷ்டப்பட்டு போயிருக்கிறேன், எனக்கு ஒரு யூதன் மூலமாக கடன் இருக்கிறது, நீங்கள் வந்து பேசினால் எனக்கு ஏதாவது தவணை கொடுக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள், வாருங்கள் யூதருக்காக போய் பரிந்து பேசலாம் என்று.
ஊரினுடைய பெரிய நபர்கள், தலைவர்களாக இருப்பவர்கள், உயர்மட்டத்தில் இருப்பவர்கள், கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சிரமத்தை நீக்கி வைப்பதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதற்கும் இதிலே வழிகாட்டல் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கிளம்பி வந்தார்கள். யூதனை கூப்பிட்டு பேசினார்கள். அவருக்கு கொஞ்சம் தவணை கொடுப்பா என்று கேட்டார். ஆனால் யூதர் சம்மதிக்கவில்லை. நான் தவணை கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை கொண்டு வந்து வைத்தார்கள். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கேயே சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு முடித்த பிறகு மீண்டும் ஒரு தடவை பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் அந்த யூதன் நடத்தினார். இரண்டாவது முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட அந்த யூதன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் தவணை கொடுக்க முடியாது, உடனடியாக இப்பவே என்னுடைய கடனை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வது என்று தெரியவில்லை. பிறகு அதற்கு அடுத்தபடியாக அதில் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் கேட்டாங்க, உங்கள் தோட்டத்திலே ஓய்வெடுக்கக்கூடிய இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டாங்க. பொதுவாக ஒரு தோட்டத்திலே நல்ல நிழல் தரக்கூடிய இடத்துல பெட்டு போட்டு ஓய்வெடுக்கிற படுக்கிற இடம் இருக்கும். அந்த இடம் எங்கே என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த இடத்தை காட்டி கொடுத்தார்கள். அந்த இடத்துல போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டாங்க. தூங்கி முழிச்சு எந்திரிச்ச பிறகும் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டார்கள். மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் மூணாவது முறையாக யூதனிடத்தில். அப்படி இருந்தும் கூட அந்த யூதன் அதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை, நான் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. அவர்களுடைய தோட்டத்திலே அப்படியே ஒரு சுற்று சுற்றினார்கள், நடந்து வந்தார்கள். ஒரு சுற்று சுற்றி விட்டு வெளியே வந்துவிட்டு சொன்னார்கள் ஜாபிரை பார்த்து, ஜாபிரே, உங்களுடைய மரத்திலிருந்து பழங்களை பறியுங்கள், என்ன பழம் வருகிறதோ அந்த யூதனுக்கு அது கடனை நிறைவேற்றி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய்விட்டார்கள். எவ்வளவு பழம் வரும் என்ன ஏது என்று எதுவும் சொல்லவில்லை. கொஞ்ச தூரம் அந்த தோட்டத்தில் நடந்து சென்றார்கள், அவ்வளவுதான். பழத்தை பறியுங்கள், கடனை நிறைவேற்றுங்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுதான் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பெரிய ஆச்சரியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சுவார்த்தையில வெளிப்படையாக பார்த்த ஒரு பெரிய தோல்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியும் கூட அந்த யூதன் ஏற்றுக்கொள்ள தயாரில்லையே என்று இருக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின்படி செயல்பட்டார்கள். மரத்திலிருந்து பழங்களை எல்லாம் பறித்தார்கள். பறித்து அதை அளந்து பார்க்கிறார்கள். யூதனுக்கு கொடுக்க வேண்டிய அளவை விடவும் அதிகமாகவே இருந்தது. யூதனுக்கான கடனையும் கொடுத்தார்கள், எக்ஸ்ட்ராவாக அதிகமாக மிஞ்சியும் இருந்தது. இதை பார்த்துவிட்டு ஆச்சரியப்பட்டு, இது பரக்கத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்தினால் தான் இது கிடைத்திருக்கிறது, அவர்களுடைய நடையில் கிடைத்த பரக்கத் என்னுடைய கடனெல்லாம் தீர்ந்து போய்விட்டது. நேர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க, யார சொல்லலாம் இதுதான் சங்கதின்னு சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை ஒரு பெரிதாக காட்டிக்கொள்ளவில்லை, என்னால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அஷ்ஹது அன்னி ரசூலுல்லாஹ், நான் சாட்சி சொல்லுகிறேன், நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று, நான் அல்லாஹ்வுடைய தூதர், நான் அல்லாஹ்வுடைய ரசூல், என்னுடைய மூலமாக முஅஜிஸாவின் அடிப்படையிலே, அற்புதத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் உங்களுடைய கடனை நிறைவேற்றி இருக்கிறான் என்கிற ஒரு ஈமானுடைய தாக்கத்தை சஹாபியினுடைய உள்ளத்திலே ஏற்படுத்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது ஆமனர் ரசூல், ரசூலும் ஈமான் கொண்டார், உடன் இருக்கக்கூடிய மூமின்களும் ஈமான் கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு தன்மையை இந்த வசனம் போதிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உயரத்தில் இருக்கும் பொழுது கூட தங்களை பெருமிதமாகவோ பெருமையாகவோ வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. சஹாபாக்களிடத்திலே நான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள். சூரத்துல் பக்கராவுடைய கடைசி வசனத்திலே இரண்டாவது வசனம் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், எந்த ஆத்மாவுக்கும் அவர்களால் முடிந்த அளவுக்கே தவிர சிரமத்தை கொடுக்க மாட்டான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா. அல்லாஹ் கொடுக்கக்கூடிய போடக்கூடிய ஏற்றக்கூடிய சட்டம் எல்லாம் மனிதன் எடுத்து நடப்பதற்கு தோதுவானதாகத்தான் இருக்குமே தவிர அவனை சிரமத்திற்கு உள்ளாக்காது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ஒரு நஃப்ஸ் எதை நன்மை சம்பாதித்தால் அது லாபம் கொடுக்கும், தீமை சம்பாதித்தால் அது அதற்கு நஷ்டத்தை கொடுக்கும். லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். அடுத்து அல்லாஹ் சொல்வான், ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா அவ் அக்தானா. ரப்பே, நாங்கள் தவறுதலாக ஏதாவது செய்து விட்டால், நாங்கள் மறந்து விட்டால் அதை வைத்து எங்களை பிடித்து விடாதே. அப்படி ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தான் அல்லாஹ் தஆலா. ரப்பனா லா துஆகித்னா இன் நசீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா அமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்திற்கு எவ்வளவோ பாரமான சிரமங்களை சுமத்தினாயோ அது மாதிரி பாரங்களை எங்களின் மீது சுமத்தி விடாதே, எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. கமா அமல்தஹு மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி. ரப்பே, எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டங்களை எங்களை மீது சுமத்தி விடாதே. வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி. எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு எங்களுடைய மனதாலும் தாங்கிக் கொள்ள முடியாது, எங்களுடைய உடலாலும் தாங்கிக் கொள்ள முடியாது, எங்களுடைய பொருளாதார சக்தியாலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சிரமங்களை எங்களின் மீது சுமத்தி விடாதே. வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா. எங்களை மன்னித்து விடுவாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னித்து மறைத்து விடுவாயாக, எங்களுக்கு ரஹ்மத் செய்திடுவாயாக, காபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்திடுவாயாக என்கிற அழகிய துவாவை கொண்டுதான் இந்த அல் பக்கரா என்கிற அத்தியாயம் முடிவடைகிறது. இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் இரவிலே ஓதுகிறார்களோ அவர்களுக்கு இதுவே போதுமானது. இந்த ஆயத்து இறங்கிய இடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மிஅராஜுக்கு போன சமயத்திலே இந்த இரண்டு வசனங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. மிஅராஜுடைய காலம் இருக்குது, அது மதீனாவுடைய காலம் அல்ல, மக்காவிலே சிரமப்பட்ட காலம், கஷ்டப்பட்ட காலம், எதிரிகளின் மூலமாக பல சிரமங்களை அனுபவித்தார்கள். இந்த பூமியிலே அரபுலகத்திலும் சரி வெளியேயும் சரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாரில்லை, எதிரியாக இருக்க தயாராக இருந்தார்கள். தாயிஃபுக்கு போனார்கள், அங்கேயும் அடித்து விரட்டினார்கள். எல்லா விதமான எதிர்ப்புகளையும் கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டிருந்த அந்த காலத்தில் தான் அல்லாஹ் இப்படி ஒரு வசனத்தை கொடுத்தான். இப்படி சொல்ல சொல்லல, யாரெல்லாம் எங்களை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற, நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோமே அப்படியெல்லாம் சொல்ல சொல்லல, பலகீனத்தை வெளிப்படுத்த சொன்னான். நீங்கள் சொல்லுங்கள், எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டங்களை எங்களின் மீது சுமத்தி விடாதே. அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டிய நேரம், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்கக்கூடிய நேரம். கஷ்டங்கள் சிரமங்கள் யாரின் மூலமாக வந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளின் மூலமாக நமக்கு வந்தாலும் சரி, அந்த சமயத்திலே அல்லாஹ்விடத்திலே குறை சொல்லக்கூடாது. யாரெல்லாம் இப்படியெல்லாம் ஏன் செய்கிற என்று கேட்கக்கூடாது. அவனிடத்திலே மன்றாட வேண்டிய நேரம் அது. அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அதைத்தான் இந்த இரண்டு வசனங்களின் மூலமாக உணர்த்துகிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரெண்டு வசனங்களை ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. இதன் மூலமாக நம்முடைய எல்லா சிரமங்களையும் அகற்றியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.